இன்றைக்கி நம்ம Prawn masala தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு பேன் வச்சுக்கணும். பேன் நல்லா ஹீட் ஆகணும். இப்போ நல்லா ஹீட் ஆகிடுச்சி. ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகணும். எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா வெடிச்சிடுச்சு. தேவையான வெங்காயத்தை போட்டுக்கணும். நான் இன்றைக்கி ரெண்டு வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் வந்து கோல்டன் ப்ரௌன் கலராக மாறணும். அப்போ தான் அந்த வெங்காயத்தோட டேஸ்ட்டும் நமக்கு நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கணும். நான் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சிருக்கேன். அப்போது அந்த ஃப்ளேவர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நான் இஞ்சி பூண்டு கூட ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சிருக்கேன். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை நல்லா போகிற வரைக்கும் நல்லா கிளறணும். கிளறிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு. இப்போ தேவையான தக்காளி சேர்த்துக்கணும். நான் இன்றைக்கி ரெண்டு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நல்லா இதை கிளறி விடணும். தக்காளியும் நல்லா வதங்கணும்.
தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நீங்கள் கிளறிட்டே இருக்கணும், இல்லைன்னா வந்து இஞ்சி பூண்டு ஃப்ளேவர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அடி பிடிச்சிடும். இப்போ நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன் நான் ப்ரானு. ஸோ அந்த ப்ரானை வந்து நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இது சிம்பிள் ரெசிபி தான், ஈஸியாக நீங்கள் செய்யலாம். ப்ரானை ஆட் பண்ணிவிட்டு கிளறி விடணும். அப்போ தான் அந்த மசாலா கூட அந்த ப்ரானும் மிக்ஸ் ஆகும். இப்போ தேவைக்கேற்ற உப்பு, நான் இன்றைக்கி கல் உப்பு தான் சேர்த்துருக்கேன். கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள். இது வந்து வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் போட்டு நல்லா கிளறி விடணும். இப்போ கொஞ்சமாக இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இது ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு தான் குக் பண்ணணும். ஏன்னா நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கோம். ஸோ அதனால் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு தான் குக் பண்ணணும். அதிகமாகவும் குக் ஆக்கக்கூடாது. ஸ்லோ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சு குக் பண்ணிவிட்டு தேவைக்கேற்ற பெப்பர் சேர்க்கணும். அப்போ தான் வந்து கொஞ்சம் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா குக் ஆகிடுச்சு. நான் இதுக்கு தேவையான பெப்பர் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு ஒரு ஸ்பூன் பெப்பர் சேர்த்துருக்கேன்.
பெப்பர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். லாஸ்ட்டாக இந்த பெப்பர் போடும்போது அதோடய ஃப்ளேவரும் நமக்கு நல்லாயிருக்கும். நம்ம முதலே போட்டோன்னா கொஞ்சம் கசப்பாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அந்த கசப்பு தன்மை இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் கடைசியாக நம்ம பெப்பர் சேர்க்குறோம். இப்போ Prawn masala நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி கருவேப்பிலை தூவி இறக்குனா Prawn masala ரெடி. இது வந்து சூடான சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ எல்லாருக்கும் சர்வ் பண்ணலாம்.